ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி சி. இன்றைக்கி நாம் அட்டகாசமான சுவையில் Crispy Jeera Potato Roast எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஸ்டெப் 1க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 4 கப்பு தண்ணி ஊற்றி அது கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கிட்டேன். 20லேருந்து 25 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேகும். ஆனால் வந்து நமக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப சாஃப்டாகிடக்கூடாது, ஒரு லிமிட்டாக வெந்திருக்கணும். ஏன் வந்து ஒரு லிமிட்டாக வெந்திருக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது ஒரு மாதிரி மஷி ஆகிடும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு இந்த 3 உருளைக்கிழங்குகளுடைய தோலையும் நம்ம நீக்க ஆரம்பிக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு அட்டகாசமான ரெசிப்பியை மிஸ் பண்ணிடாதீங்க என் அருமை சுவை உறவுகளே. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, நாம் எல்லா உருளைக்கிழங்குகளுடைய தோலையும் நீக்கியாச்சு. நாம் தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கிற எல்லா உருளைக்கிழங்குகளையும் இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க ஸ்டெப் 2க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த 1/2 டீஸ்பூன் கடுகையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1.5 டீஸ்பூன் சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த 1/4 டீஸ்பூன் உளுந்தும் ஆட் பண்ணிக்கிட்டேன். உளுந்து வந்து எதுக்காகனா நம்ம வந்து சாப்பிட்றப்ப ஒரு கடிப்படும், அது சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த எண்ணெயோட அந்த கருவேப்பிலை நல்லாவே பொரியும். இது கூடவே 2 காய்ந்த மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிச்சு போடலை, அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 30லேருந்து 40 நொடி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெயோட அது ரெண்டுமே நல்லா கலக்கணும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 15 நொடி நல்லா கிண்டி விடுங்க. இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருந்த எல்லா உருளைக்கிழங்குகளையும் இதோட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட ஆரம்பிச்சிடலாம். 8லேருந்து 10 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க.
சுவை வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு சுவை உறவுகளே. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கிண்டுறனால அடியில் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அந்த உருளைக்கிழங்கு வந்து உள்புறமாக நல்லாவே வெந்திருக்கணும், வெளிப்புறமாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். ஸோ அந்த ஸ்டேஜ் பார்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். 8லேருந்து 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஸ்டவ்வை வைக்கிறனால அதுவே உருளைக்கிழங்கு வேகிறதுக்கும் கிறிஸ்பி ஆகிறதுக்கும் போதுமான டைம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி எடுத்திருக்கோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, அந்த உருளைக்கிழங்கு எவ்வளவு அழகாக கிறிஸ்பி ஆகி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளவுதான், crispy jeera potato roast ready பண்ணியாச்சு. அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் எங்கள்கிட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் மச்சு ஸ்பைசஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள் கோடி என் அருமை சுவை உறவுகளே.